ஏழை அக்கா தங்கச்சியான Chandrika ஹரிதா துணி மூட்டைய தலை மேல வச்சுக்கிட்டு பழைய பெட்டியை எடுத்துக்கிட்டு ரோட்டு மேல ரொம்ப டயர்டாயி நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அக்கா, நம்ம இங்க தங்குறதுக்கு யாரு நம்மளுக்கு உதவி செய்வா? யாராவது இருப்பாங்கம்மா. நம்ம ஊருக்கு வந்த கஷ்டத்தினால நம்ம ஊரை விட்டே நம்ம நடந்துகிட்டே வந்துட்டோம். நம்ம கஷ்டத்தை பார்த்து யாராவது நம்மளுக்கு உதவி செய்யணும்னு கண்டிப்பா வந்தே வருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச தூரத்துல காய்கறி வித்துக்கிட்டு வர ஒரு அம்மாவை Chandrika தூரத்துல இருந்தே பார்த்தா. அங்க பாருமா தங்கச்சி, காய்கறி வித்துக்கிட்டு ஒரு அம்மா போறாங்க. அவங்க தான் நம்மளுக்கு உதவி செய்வாங்க. வா, நம்ம கஷ்டத்தை அவங்க கிட்ட சொல்லலாம். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானம் சொல்லிக்கிட்டு காய்கறி விக்கிற அந்த அம்மா கிட்ட வந்தாங்க. அந்த அம்மா அவங்க ரெண்டு பேரை பார்த்து, புது மூஞ்சிங்க, யாரு வேணும் உங்களுக்கு? எங்க ஊரு கண்ணாயப்பள்ளி பாட்டி. ஓஹோ, கஷ்டம் வந்திருக்கிற அந்த ஊரா? ஆமாம் பாட்டி. இப்போ உங்களுக்கு நீங்க இருக்கிறதுக்கு ஒரு வீடு, உங்களுக்கு ஒரு வேலை வேணும், அப்படிதானே? எங்களுக்கு சமையல் செய்யறதுக்கு காய்கறி அரிசி பருப்பு கூட வேணுமா? இப்படி ரோட்ல நின்னு பேசினா நல்லா இருக்காது, வாங்க அந்த பக்கம் போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தங்குறதுக்கு ஒரு வீடை காட்டுறேன்னு அங்கிருந்து கூட்டிட்டு போனாங்க. அவங்க ரெண்டு பேருனா ரெண்டு பேரும் மட்டும் தங்குற மாதிரி ஒரு வீடு இருந்துச்சு. ஒரு சின்ன வீடு, ஜன்னலு, ஒரு லைட்டு, அவ்வளோதான். இந்த வீடு போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் பெருசு காட்டுட்டா? இந்த வீடு போதுங்க பாட்டி. ஆமா, இந்த வீடுக்கு வாடகை எவ்வளோ அப்படின்னு Chandrika கேட்ட உடனே அந்த பாட்டி வாடகைய சொன்னாங்க. Chandrika வுக்கு பிடிச்சு போச்சு. பாட்டி, கடவுள் மாதிரி வந்து இந்த வீட்டை காட்டியிருக்கீங்க. அப்படியே புரிஞ்சிச்சிமா. இப்போ உங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு வீடு கிடைச்சது, செய்யறதுக்கு ஒரு வேலை வேணும், அவ்வளவுதானே? வீட்டுக்கு பொருளுங்க கூட வேணும் பாட்டி. கண்டிப்பா எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு வீட்டு வேலை வெளி வேலை செய்ய தெரியும் தானே? தெரியும் பாட்டி. ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் ஒரே இடத்துல வேலை கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெரிய மனுஷி அவங்கள கூட்டிக்கிட்டு ஆட்டோல டவுன்ல பிசினஸ் மேனா ஃபேமஸ் ஆயிருக்கிற மாதவி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. என்ன பார்வதி அம்மா, வீட்டுக்கு காய்கறிய கொண்டு வரலையா? என்னம்மா அப்படி பேசுறீங்க? உங்களுக்காக தான் புதுசா ஃப்ரெஷ்ஷா இருக்கிற காய்கறிய கொண்டு வந்திருக்கேன், அப்படி பேசுறீங்க. சரி சரி, இவங்க யாரு, எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? அம்மா, நீங்க தானே வேலை செய்ய ஆளு வேணும்னு சொன்னீங்க, அதுக்கு தான் இவங்கள கூட்டிட்டு வந்தேன். இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க, Chandrika ஹரிதா. அப்படி சொன்ன உடனே ரெண்டு பேரும் கையெடுத்து கும்பிட்டாங்க. உங்களுக்கு எல்லா வேலையும் தெரியும்ல? தெரியும் மேடம், நானும் என் தங்கச்சி எல்லா வேலையும் செய்வோம். ஆமா, உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு வேணும்? நீங்களே பெரிய மனசு பண்ணிக்கிட்டு கொடுங்க மேடம். சரி, வேலைக்கு எப்ப இருந்து வரீங்க?
மேடம், நீங்க சொன்னா இப்பவே வேலைய ஆரம்பிக்கிறோம் மேடம். சரி சரி, அப்படின்னா முதல்ல கிச்சனுக்கு போய் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் வேலை செய்ய ஆரம்பிக்கலாம். பார்வதி மேல இருக்கிற நம்பிக்கையில தான் உங்களுக்கு இங்க வேலை போட்டு கொடுக்கறேன். கரெக்டா வேலை செய்யணும் மேடம். கண்டிப்பா செய்வோம். சரி பார்வதி, நீ இங்கிருந்து கிளம்பு, அவங்க இங்கேயே தங்கி வேலை செய்வாங்க. சரிங்க மேடம். புத்தியா மேடம் சொல்ற மாதிரி கேட்டுக்கிட்டு வேலை செய்யுங்க. அப்படி சொல்லி அந்த அம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி அன்னையிலிருந்து Chandrika ஹரிதா மாதவி வீட்ல சமையல் வேலை வீட்டு வேலை எல்லாமே செஞ்சுக்கிட்டு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. Chandrika சமையல் செஞ்சா ஹரிதா வீட்டு வேலை வெளி வேலைன்னு எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மாதவி ரெடியாகி ஹாலுக்கு வந்தப்போ அங்க ஒரு பழைய கூலரை பார்த்தா. அத பார்த்துட்டு, Chandrika மேடம் டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. நான் டிஃபனை பத்தி கேட்கல, அந்த ஓல்டு கூலரை கொண்டு போக சொன்னல. நீங்க சொன்னீங்க மேடம், ஆனா அதை வீட்ல கொண்டு போய் வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்ல மேடம். அதென்ன Chandrika அப்படி சொல்ற, கூலர் வைக்க கூட இடம் இல்லையா? ஆமா மேடம், இப்ப நாங்க தங்கியிருக்கிற வீட்டுக்குள்ள இந்த கூலரை கொண்டு போக முடியாது, வெளியே கொண்டு போய் வைக்கலான்னு தான் காத்துக்கிட்டு இருக்கோம். உங்க ரெண்டு பேருக்கும் அந்த கூலரு தேவையா இருந்தா வீட்டுக்கு கொண்டு போயிடுங்க. உங்களுக்கு வேண்டான்னு சொன்னா குஜிரிக்காரனுக்கு கொடுத்துட்டு 200 ரூபா காசு வாங்கிக்குங்க. சரிங்க மேடம். சாயங்காலம் நான் ஆபீஸுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த கூலர் என் கண்ணுக்கு படக்கூடாது. அப்படி பட்டுச்சுன்னா நீங்க இனிமே இங்க வேலை செய்ய முடியாது. நீங்க வேற இடத்துல வேலைய தேட வேண்டியதா இருக்கும். இப்படி மாதவி கோவமா வீட்டை விட்டு கிளம்புனாங்க. அப்போ Chandrika ஹரிதாவை பார்க்க போனா. அக்கா, நான் சொன்னேன்லக்கா, இப்ப பாரு மேடமுக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சுன்னு. அவ்வளோ நல்லா இருக்கிற கூலரை கொண்டு போய் விற்க முடியுமா? அக்கா, இத விக்கிறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா நம்ம ரெண்டு வேலை செய்யலாம். ரெண்டு வேலையா? அது என்னது? ஒண்ணு, இந்த மரக்கூலரை கொண்டு போய் அந்த பாட்டிக்கு கொடுக்கலாம். இன்னொன்னு, மரக்கூலர் தானே, சின்ன சின்னதை வெட்டி அடுப்புக்கு போடலாம். ஐயோ, ரெண்டாவது வேண்டாம், முதல்ல சொன்னியே அதுவே போதும். நான் போய் காய்கறி விக்கிற பாட்டிக்கிட்ட பேசிட்டு வரேன். சரிக்கா. அப்படி சொல்லிட்டு Chandrika அங்கிருந்து கிளம்பி காய்கறி வித்துக்கிட்டு இருக்கிற அந்த பாட்டிய பாக்குறதுக்காக போனா. Chandrika, நீயாமா என் வீட்டுக்கு வந்திருக்கியா? என்னாச்சுமா? ஒன்னும் இல்ல பாட்டி, நான் காய்கறி விக்கிறதுக்கு அங்க வரும்போதே நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்கலாம்ல, அவ்வளோ அவசரமா எந்த வேலை மேல வந்தேமா? மேடமு ஒரு பழைய கூலரை வாங்கிக்குங்கன்னு சொன்னாங்க, நீங்க வாங்கிக்கிறீங்களா? அதெல்லாம் எனக்கு எதுக்குமா, நீங்களே கொண்டு போங்க. நாங்க இருக்கிற வீட்டுக்குள்ள கொண்டு போக முடியாதே பாட்டி. ஆமா இல்லம்மா, நான் அதை மறந்தே போயிட்டேன். மேடம் சொன்ன மாதிரி அதை கொண்டு போய் யாருக்கான வித்துருங்க. பாட்டி, எனக்கு அந்த மரக்கூலரை கொண்டு போய் விற்க மனசே இல்ல பாட்டி. அப்போ கண்டிப்பா மாதவி மேடம் கிட்ட நீங்க திட்ட வாங்குவீங்க.
பாட்டி, அந்த கூலரை இந்த பக்கம் விக்காம தூக்கி கடாசாம மேடமுகிட்ட நல்ல பேரு கூட வாங்கணும். ஆனா எனக்கு என்ன பண்றதுன்னு தான் தெரியவே இல்ல அப்படின்னு Chandrika சொன்ன உடனே பார்வதிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. Chandrika, அந்த கூலரை கொண்டு போய் ஜன்னலுகிட்ட வைங்க. எப்படியும் வெயில் காலம் வந்துருச்சுல்ல, வெயில் காலத்துல அதிகமா வெயில் அடிக்கும்ல, அந்த கூலரை கொண்டு போய் வீட்டுக்குள்ளேயும் வைக்க முடியாது, ஜன்னலுகிட்ட வச்சுக்குங்க. அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சரி பாட்டி, அந்த வீட்டு ஓனர்கிட்ட பேசி பாக்குறேன். சரி பாட்டி, நான் கிளம்புறேன் அப்படி சொல்லி Chandrika மாதவி வீட்டுக்கு வந்தா. அக்கா, பாட்டி என்ன சொன்னாங்க? கொண்டு போறேன்னு சொன்னாங்களா? இல்ல தங்கச்சி, அதுக்கு பதிலா பாட்டி நம்மளுக்கே ஒரு ஐடியா சொன்னாங்க. என்ன அந்த ஐடியா? நம்ம ஜன்னலுக்கிட்டயே வச்சுக்குங்கன்னு சொன்னாங்க. அப்படி சொன்ன உடனே, ஆமாக்கா, பாட்டி நல்ல ஐடியா தான் சொல்லிருக்காங்க. எப்படி நம்ம வீட்டுல ஃபேன் இல்ல, ஜன்னலுக்கிட்ட வச்சுக்கிட்டா இந்த வெயிலுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா தூங்கலாம். ஆனா வீட்டு ஓனர் ஒத்துக்கணுமேமா. ஆமாங்கா, எனக்கு இந்த யோசனையே வரல. பாட்டி வந்து ஓனர்கிட்ட பேசுறேன்னு சொன்னாங்க அப்படின்னு Chandrika சொன்ன உடனே அரிதா சந்தோஷப்பட்டா. இன்னும் எதுக்குக்கா டைமை வேஸ்ட் பண்றது, இந்த கூலரை கொண்டு போய் நம்ம ஜன்னலுகிட்ட வச்சுக்கலாம் வா. மேடம் வந்ததுக்கு அப்புறம் கேட்டுட்டு இத கொண்டு போலாம். சரிக்கா. இப்படி நான் அக்கா தங்கச்சிங்க பேசிக்கிட்டே எல்லா வேலையும் செஞ்சாங்க. இப்படி கொஞ்ச நேரம் ஆச்சு. மாதவி வெளியில போயிட்டு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்தாங்க. அந்த கூலரை பார்த்து கோவமா மாதவி, Chandrika அப்படின்னு கூப்பிட்ட உடனே அக்கா தங்கச்சிங்க 2 பேரும் வந்தாங்க. கோவப்படாதீங்க மேடம், உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். எனக்காக எதுக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்க? நான் காலையிலேயே சொன்னேன்ல கொண்டு போக சொல்லி. மேடம், வேலையெல்லாம் செஞ்சிட்டோம், இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வரோம்னு சொல்லலாம் தான் காத்துக்கிட்டு இருந்தோம். சரி சரி கிளம்புங்க, நாளைக்கு காலையிலேயே வந்துருங்க. சரின்னு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க 2 பேரும் தலைமையில வச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் ஜன்னலுக்கிட்ட அதை ஃபிக்ஸ் பண்ணாங்க. சுவிட்ச ஆன் பண்ண உடனே நல்லா காத்து வந்துச்சு. இதனால அக்கா தங்கச்சிங்க 2 பேரும் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அந்த ஏழை அக்கா தங்கச்சிங்க பகல் முழுக்க மாதவி வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு நைட்டு நேரத்துக்கு வீட்டுக்கு வந்து கூலரை போட்டுக்கிட்டு நல்லா கதை பேசிக்கிட்டு படுத்து தூங்குனாங்க. இப்படி அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருந்துச்சு. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். பணக்கார வீட்டுல இருக்கிற டேபிள் மேல குப்பை மாதிரி போட்டிருக்கிற தங்கத்துக்கிட்ட மோகன் வந்தான். எவ்வளவுதான் யோசிச்சாலும் இவ்ளோ தங்கத்தை எப்படி ஸ்மக்லிங் பண்றதுன்னு புரியவே மாட்டேங்குது. ஏதாவது புதுசா யோசி அப்படின்னு கிஷோர்கிட்ட கூட சொல்லியிருந்தேன். ஆனாலும் அவங்கிட்ட இருந்து இவ்ளோ நேரம் ஆனாலும் எந்த ரெஸ்பான்ஸுமே வரல. இப்போ எங்க இருக்குன்னு கூட தெரியல அப்படின்னு ஃபோன் பண்ணா. கிஷோர் காரை டிரைவ் பண்ணிக்கிட்டு ஸ்பீக்கர் போன்ல, சொல்ற மோகன், எங்கடா இருக்க? நான் சொன்ன தங்க ஸ்மக்லர் பிஸ்கெட்டு என்னாச்சு? அப்படி மோகன் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது கிஷோர், மோகன், நான் பிளாட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கேன். வந்ததுக்கு அப்புறம் 2 பேரும் உக்காந்து யோசிக்கலாம். எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா தோணிருக்கு.
அப்படி செஞ்சா நம்ம எப்பவுமே போலீஸுகிட்ட மாட்டிக்க மாட்டோம். அப்புறம் ஏன் லேட் பண்ற, சீக்கிரமா வீட்டுக்கு வா. சரி, 10 மினிட்ஸ்ல வந்துடுறேன் அப்படி சொல்லி கிஷோர் காரை வேகமா ஓட்டிக்கிட்டு இருந்தான். மறுநாள் ஆத்துல மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கிற Chandrika வை பார்த்து அவளோட மாமா கோபால் அவளுக்காக டிஃபனை கொண்டு வந்தான். உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது மாமா, எனக்காக எந்த டிஃபனும் கொண்டு வராதீங்கன்னு? நான் கூட எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு தான் யோசிக்கிறேன் Chandrika. ஆனா அம்மா விடணும்ல. நான் வேலைக்கு போகும்போது உனக்கும் சேர்த்து டிஃபனை போட்டு கொடுத்துட்டு கொண்டு போய் குடு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் கொண்டு வந்தேன். இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் கொண்டு போனா Chandrika வுக்கு பிடிக்காதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. Chandrika வை எப்ப இருந்தாலும் நீ தாண்டா கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொல்றாங்க. நீ என்ன பார்த்தா பிடிக்கலன்னு சொல்ற. நீங்க இங்க வர்றது, என்ன பாக்குறது, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றது, இதெல்லாம் அம்மா பார்த்தா என்ன சொல்லுவாங்க? அவங்க உன்னோட மலத்தாயி Chandrika. அவங்க பொண்ணான ஹரிதாவை மட்டும் எவ்வளவு நல்லா பாத்துக்கிறாங்க. உன்னை பாத்தியா எப்படி வெயில்ல வேலை செய்ய விடுறாங்க. உனக்கு என்னடானா நைட்டு செஞ்ச சாப்பாடு பழைய சாப்பாடுன்னு குடுக்கறாங்க. ஆனா அவங்க பொண்ணுக்கு மட்டும் சுட சுட நல்லா சாப்பாடு செஞ்சு பக்கத்துல இருந்து குடுக்கறாங்க. நீங்க எவ்வளவுதான் சொன்னாலும் அவங்க எனக்கு அம்மா. நீங்க கிளம்புங்க மாமா. சரி, இந்தா பாக்ஸ் அப்படின்னு கோபால் டிஃபன் பாக்ஸ கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் Chandrika அங்க நின்னுக்கிட்டு மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தா. கார்ல மோகன், கிஷோர் ரெண்டு பேரும் வந்தாங்க. அவங்கள பார்த்து Chandrika பயந்தா. அவ பயப்படுறது பார்த்து, பயப்படாதீங்க சிஸ்டர், எனக்கு ஒரு நாளைக்கு 10 கிலோ மீன் தேவைப்படுது. வெளிய விசாரிச்சப்போ உங்க பேரை தான் சொன்னாங்க. அதுக்கு தான் உங்களை தேடி வந்தோம். மார்க்கெட் விலையே குடுக்கறோம், அன்னன்னைக்கே உங்களுக்கு காசையும் கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி மோகன் காசு கட்ட கொடுத்தப்போ Chandrika சந்தோஷப்பட்டா. Chandrika அந்த பணத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு ஒவ்வொரு நாளும் மீனை கொண்டு போய் மார்க்கெட்ல விக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு யோசிக்க ஆரம்பிச்சா. ஒவ்வொரு நாளும் மீன் வித்து வந்த காசை அவளோட சித்தி கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தா. அவ சித்தி காசை மட்டும் வாங்கிக்கிட்டு கோவமா திட்டிக்கிட்டே இருப்பா. ஏய், என்னடி நாளுக்கு நாள் காசு குறைஞ்சுகிட்டே போகுது, நீ மீன் விக்கிறியா இல்ல அங்கே சமைச்சு நீ ஒண்டியாவே சாப்பிட்டு முழுங்கிடுறியா? எங்கேயாவது ஆசிரமம் இருந்தா அங்க போய் சேர்ந்துக்கோ அப்படின்னு Chandrika வுக்கு அடிச்சா. Chandrika கண்ணீர் விட்டுக்கிட்டு, இல்ல சித்தி, எவ்வளவு சத்தம் போட்டு கத்தி வியாபாரம் செஞ்சாலும் மீன் வாங்க ஜனங்க வரவே மாட்டேங்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அபர்ண பொண்ணு ஹரிதா அங்க வந்து, இந்த அதிர்ஷ்டம் இல்லாதவ மூஞ்சி பார்த்தா யாருமா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு போவாங்க? ஆமா ஆமா, நம்ம தான் இவ பாவம்னு இவள வீட்டுல வச்சிருக்கோம், அவங்களுக்கு என்ன வந்துச்சு, இவகிட்ட வந்து எதுக்கு வியாபாரம் செய்வாங்க? இப்படி மறுபடியும் Chandrika வை அடிச்சுட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. இப்படி Chandrika அங்க நின்னு ஒவ்வொரு நாளும் தன்னோட கஷ்டத்தை யோசிச்சுக்கிட்டு இருந்தா. சிஸ்டர், உங்களுக்கு பணம் இன்னும் அதிகமா வேணும்னா சொல்லுங்க, இது வியாபாரம் இல்லையா? நீங்க மார்க்கெட் விலைக்கு குடுக்கறேன் அப்படின்னு சொன்னீங்க. ஆமாம் சிஸ்டர். உங்களுக்கு என்னைக்குல இருந்து மீன் வேணும்? எங்களுக்கு இன்னையில இருந்தே மீன் கொடுத்தா நல்லா இருக்கும்.
சரிங்க அண்ணன், நீங்க போய் கார்ல உக்காந்துக்குங்க, நான் மீன் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே கிஷோர் மோகன் ரெண்டு பேரும் காருகிட்ட போய் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள Chandrika மீன் புடிச்சு கூடையில கொண்டு வந்து கொடுத்தா. மோகன் Chandrika வுக்கு காசு கொடுத்தான். அங்கிருந்து கிளம்பிட்டான். Chandrika அந்த காசை எடுத்துக்கிட்டு கொண்டு வந்து வீட்டுல சித்தி கிட்ட கொடுத்தா. சித்தி முதல்ல அந்த காசை பார்த்து ஆச்சரியப்பட்டா. அதுக்கப்புறம் அந்த காசை பார்த்து சந்தோஷப்பட்டா. ஆமா, எங்க இருந்து உனக்கு இவ்ளோ பணம்? சித்தி, இன்னைக்கு நான் ஆத்தங்கரையில மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு அண்ணங்க வந்தாங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் 10 கிலோ மீன் வேணுமா. என்கிட்ட கேட்டு காசு கொடுத்தாங்க. மார்க்கெட் ரேட்டுக்கே கொடுக்கறேன்னு சொன்னாங்க. அவங்க கிட்ட தான் வித்தேன். இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது ஹரிதா அங்க வந்தா. ஹரிதா கோவமா Chandrika வை பார்த்து, அம்மா, இவ தரித்திர மூஞ்சிக்கே யாருமே இவகிட்ட வியாபாரத்துக்கே வர்றதில்ல. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரு வந்தாங்களாம், காசு கொடுத்தாங்களாம், மீனை கொண்டு போனாங்களாம். இவ பொய் சொல்றா. இவ கண்டிப்பா இந்த பணத்தை திருடிக்கிட்டு தான் வந்திருப்பா. உண்மை சொல்லுடி. இல்ல தங்கச்சி, நான் உண்மையதான் சொல்றேன். வாய மூடிக்கிட்டு சும்மா இருடி. எங்கடி திருட்டுத்தனம் செஞ்சு கொண்டு வந்த, எங்க திருடின அப்படின்னு அடிச்சா. அவ சொன்ன உடனே அபர்ணாவுக்கும் பொண்ணு சொல்றது உண்மையா இருக்கும் அப்படின்னு அவளும் Chandrika வை அடிச்சா. ஐயோ தரித்திரம் புடிச்சவள, திருடி அந்த காசை கொண்டு வந்து என்கிட்ட குடுக்கறியா? எங்களுக்கும் கெட்ட பேரை கொண்டு வந்து குடுக்கலான்னு பாக்குறியா? இந்த வீட்டை விட்டு போடி, இனிமே இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவளை வீட்டை விட்டு அனுப்பி கதவை சாத்திட்டாங்க. பாவம் Chandrika வெளியே நின்னு எவ்வளவுதான் கத்திக்கிட்டு இருந்தாலும் அவங்க தெய்வ தாட்சண்யம் பார்க்காம வெளியே அனுப்பிட்டாங்க. சரியான அதே நேரத்துக்கு கோபால் சைக்கிள்ல வந்தான். வெளிய வாசல்ல நின்னு அழுந்துகிட்டு இருக்கிற Chandrika வை பார்த்து, ஐயோ நான் இவளை போய் பாக்குறது இவங்க வீட்டுல தெரிஞ்சு போச்சா? தெரிஞ்சா தெரியட்டும், அப்பதான் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு Chandrika கிட்ட போனா. Chandrika நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அதுக்கப்புறம் கோபால் Chandrika வை சைக்கிள்ல உட்கார வச்சுக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். நடந்த விஷயத்த பத்தி அத்தை கிட்ட எல்லாமே சொன்னான். அதுக்கப்புறம் அத்தை சமாதானப்படுத்தி ரெண்டு பேரும் தூங்குனாங்க. மறுநாள் எப்பவும் போல Chandrika மீன் பிடிக்க போனா. அப்போ மோகன் கிஷோர் வந்து மீனை வாங்கிக்கிட்டு காசை கொடுத்தாங்க. அந்த காசை கொண்டு வந்து அத்தை கிட்ட கொடுத்தா. இப்படியே நாட்கள் போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், Chandrika மீன் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, மீன் கொண்டு வரியா அப்படின்னு கேட்ட உடனே சரின்னு சொல்லி Chandrika மீன் பிடிக்கிறதுக்காக போனா. அதே நேரம் பார்த்து மோகன் அங்க வந்து மறுபடியும் காசை கொடுத்துட்டு மீன் வாங்கிக்கிட்டு போனா. அப்படி மீன் வாங்கிக்கிட்டு போகும்போது ரெண்டு மீன் கீழே விழுந்து போச்சு. அட, அண்ணன் பாக்கல போல, ரெண்டு மீன் இங்கே விழுந்து போயிருக்கு. சரி, வீட்டுக்குன்னு வச்சிருக்கிற மீனை வித்துடுறேன், இந்த மீனை கொண்டு போய் குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மீனை எடுத்துக்கிட்டு வந்தா. வழியில கொஞ்சம் பேரு மீனை வாங்கிக்கிட்டு காசை கொடுத்தாங்க. அவ காருகிட்ட இருந்த மீனை வீட்டுக்கு கொண்டு வந்தா.
Chandrika, மீனை வறக்கறியா குழம்பு வைக்கிறியாமா? அத்தை, குழம்பே வச்சிடலாம் அத்தை அப்படின்னு சொல்லி அந்த மீனை எடுத்துக்கிட்டு பின்பக்கம் போய் கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்போ மீன் வயித்துல தங்க பிஸ்கெட்டை பார்த்தா. ஆச்சரியப்பட்டு தன்னோட அத்தை கிட்ட விஷயத்த சொல்லலான்னு தன்னோட அத்தைய கூட கூப்பிட்டா. அவ கூப்பிட்ட உடனே அவளோட அத்தை வந்தாங்க. எதுக்கு Chandrika கூப்பிடுறான்னு அத்தை வந்தாங்க. அத்தை, இங்க பாருங்க அத்தை, மீன் வயித்துக்குள்ள தங்கம். என்னது, மீன் வயித்துக்குள்ள தங்க பிஸ்கெட் இருக்கா? அத்தை, எனக்கு இந்த மீன் எப்பவுமே அங்கிட்ட மீன் கொண்டு போற மோகன் அண்ணா காருகிட்ட கிடைச்சது. நான் அந்த மீனை கொண்டு வந்து குழம்பு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா இதுக்குள்ள தங்க பிஸ்கெட் இருக்கு. எனக்கு என்னவோ இத பார்த்தா சந்தேகமா இருக்கு. சரிம்மா, இந்த விஷயத்த பத்தி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லு அப்படின்னு அவங்க அத்தை சொன்ன உடனே Chandrika போய் எஸ்ஐ அரவிந்த் சார பார்த்தா. போய் எஸ்ஐ சார் ரொம்ப நல்லா யோசிச்சு, Chandrika, நீ என்கிட்ட வந்த மாதிரி காட்டிக்காத, எப்பவும் போல நீ வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டுரு, நான் சரியான நேரம் பார்த்து வந்து புடிக்கிறேன். சரி சார். இப்படி Chandrika எப்பவும் போல ஆத்தங்கர ஓரத்துல மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தா. அதே நேரம் பார்த்து மோகன் வந்து காசு கொடுத்து மீன் வாங்கலான்னு போகும்போது எஸ்ஐ அரவிந்த் அவனை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. என்ன சார், என்ன போய் எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்க? மீனுக்குள்ள தங்க பிஸ்கெட்டை வச்சு வித்தா தெரியாதுன்னு நினைச்சீங்களா? இப்ப பாத்தியா எப்படி மாட்டிக்கிட்டேன்னு. இப்படி போலீஸ் மோகனை பிடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. மறுநாள் கவர்மெண்ட் இந்த மாதிரி திருடங்களை பிடிச்சு கொடுத்தா அவங்களுக்கு சரியான தொகை கொடுக்கப்படும்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருந்தாங்க. அதுபடி Chandrika வுக்கு 2 லட்சம் பிரைஸ் மணிய கொடுத்தாங்க. போலீஸ் பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாரு. அத வாங்கிக்கிட்டு Chandrika ரொம்பவே சந்தோஷப்பட்டா. உன் அதிர்ஷ்டந்தாமா உன்னை தேடிக்கிட்டு வந்திருக்கு, இப்ப உனக்கும் கோபாலுக்கும் கல்யாணம் பண்ணலாம். இந்த வார்த்தையை கேட்டு Chandrika ரொம்ப சந்தோஷப்பட்டா. இந்த நியூஸ் மறுநாள் பேப்பர்ல வந்ததை பார்த்து ஹரிதாவும் அபர்ணா கூட ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. இப்படி அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு Chandrika வுக்கு வந்த அதிர்ஷ்டத்தை பார்த்து வயிறெறிஞ்சாங்க. Chandrika வுக்கும் கோபாலுக்கும் கல்யாணம் செய்யலான்னு முடிவு பண்ணி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செஞ்சு சந்தோஷமா வாழ்ந்தாங்க.